All in Tamil வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம உலகத்துல நைன்டீன் ஃபார்ட்டீன்ல இருந்து நைன்டீன் எயிட்டீன்குள்ளார நடந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரால உலகம் முழுக்க மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா ஐரோப்பிய கண்டத்துல ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரோடைய பாதிப்புன்றது பெரிய அளவுல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரால ஏற்பட்ட பாதிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்த உலகம் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு வாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா செகண்ட் வேர்ல்டு வாருக்கான விதையை உலகத்துல கொஞ்சம் கொஞ்சமா தூவ ஆரம்பிச்ச ஜெர்மனோடைய அதிபரான ஹிட்லர் நைன்டீன் தேர்ட்டி செவனோட எண்டுக்குள்ள உலகத்துல செகண்ட் வேர்ல்டு வாரை ஸ்டார்ட் பண்றதுக்கு தேவையான அளவு பிரம்மாண்ட ராணுவத்தை உருவாக்குன ஹிட்லர் உலகத்துல கிரேட் பிரிட்டனே மிஞ்சுற அளவுக்கு பிரம்மாண்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்குற நோக்கத்தோட மிகப்பெரிய போருக்கு தயாரானாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அடுத்த கட்டமா நைன்டீன் தேர்ட்டி நைன்ல போலாந்து மேல போர் தொடுத்த ஜெர்மன் ராணுவம் போலாந்து நாட்டை முழுசா கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் இதே வேகத்தோட ஐரோப்பிய கண்டத்துல இருக்கக்கூடிய மத்த நாடுங்க மேலையும் போர் தொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு நினைச்ச பிரிட்டன் தலைமையிலான நேச நாடுங்க ஜெர்மனி மேல வார டிக்ளேர் பண்ண உலகத்துல செகண்ட் வேர்ல்டு வார் அபிஷியலா ஸ்டார்ட் ஆச்சு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும்.
இந்த வேர்ல்டு வார்ல ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பானை வீழ்த்தின நேச நாட்டு படைங்க செகண்ட் வேர்ல்டு வார்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அச்சு நாடுங்களும் நேச நாடுங்களும் ஒன்னு சேர்ந்து நடத்தின இந்த வேர்ல்டு வாரால எதுவுமே தெரியாம அமைதியா வாழ்ந்துட்டு இருந்த மக்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுச்சு.
எப்படி நீ கலகஸ்தப்பா?
Nineteen forty five second world வாரோட எண்டுக்கு அப்புறமா அது உலகத்துல அமைதி திரும்புமான்னு பார்த்தா நாங்க இருக்க போகும்போது அது எப்படி நடக்க விடுவோம்னு அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் நேரடியா போட்டிக்கு வந்தாங்க.
ஐயா, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க ஐயா.
அப்ப உலகம் முழுக்க மக்களுடைய மைண்ட் வாய்ஸ பார்த்தனா இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டானுங்க போல.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
செகண்ட் வேர்ல்டு வாருக்கு முன்னாடி உலகத்தோடைய நிலைமன்றது காலனி ஆதிக்கம், அதுக்கப்புறம் மன்னராட்சின்ற மாதிரி தான் ஊறி போயிருந்தது. அதுவே செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் உலகம் பயணிக்கக்கூடிய பாதன்றது ரெண்டு வகையா பிரிய ஆரம்பிச்சுது. ஒன்னு டெமோக்ரஸியை முன்னிறுத்தக்கூடிய டெமோக்ரஸி கண்ட்ரி ஒரு பக்கம்னு, இன்னொரு பக்கம் கம்யூனிசத்தை முன்னிறுத்தக்கூடிய கம்யூனிஸ்ட் கண்ட்ரிங்க இன்னொரு பக்கம்னு ஒட்டுமொத்த உலகமே ரெண்டு அணியா பிரிஞ்சு செயல்பட ஆரம்பிச்சுது.
இவன் வேற.
இதுல டெமோக்ரஸி நாடுங்களுடைய தலைவன் தான் தான் அமெரிக்காவும், கம்யூனிஸ்ட் நாடுங்களுடைய தலைமை தான் தான் சோவியத் ரஷ்யாவும் முன்ன வந்து நின்னாங்க.
என்ன வாழ விடுன.
இந்த ரெண்டு நாடுங்களும் உலகத்தோடைய தனிப்பெரும் வல்லரசு தான் தான்ற எண்ணத்தோட எப்பவுமே உலகத்துல ஒரு போர் பதட்டத்தை உருவாக்கிட்டே இருந்தாங்க. அந்த டைம் ரெண்டு நாடுங்களுமே அணு ஆயுத போருக்கு ரொம்ப நெருக்கமா போன கியூபன் மிசைல் கிரைசிஸ் சம்பவத்தப்ப அந்த இக்கட்டான சூழ்நிலையில அமெரிக்கா மேல சோவியத் ரஷ்யா நடத்த இருந்த அணு ஆயுத தாக்குதலை தனி ஒரு ஆளா தடுத்து நிறுத்தினார் VASILI ARKHIPOV. America Soviet ரஷ்யாவால நடத்தப்பட்ட கியூபன் மிசைல் கிரைசிஸ் சம்பவத்துக்குள்ள சோவியத் அதிகாரியான VASILI ARKHIPOV எப்படி வந்தாரு? அப்ப பல கோடி மக்களுடைய உயிரை பறிக்க தயாரா இருந்த தேர்டு வேர்ல்டு வார இவர் எப்படி தனி ஒரு ஆளா தடுத்து நிறுத்தினாருன்னு இந்த வீடியோல முழுசா பார்ப்போம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாவும் கொடுத்துட்டு வரோம், அதே மாதிரி ஃபுல் வீடியோவாவும் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அந்த இனாம் இனாம்
வல்லரசு போட்டியில உச்ச கட்டத்தை எட்டணும்னு நினைச்ச அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் உலகத்துல மறைமுகமான ஒரு போரா கோல்டு வாரம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நைன்டீன் பிப்டில இருந்து நைன்டீன் சிக்ஸ்டிக்குள்ளார பொருளாதாரம், ராணுவ பலம், உலக நாடுங்களை தான் பக்கம் அணி சேர்க்கறதுன்னு இந்த மூணு விஷயத்திலையும் தான் தான் ஃபர்ஸ்ட் வருவான்னு அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் எந்த நேரமும் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுல பொருளாதாரத்துக்கான போட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் ராணுவ பலத்தை பொறுத்த வரைக்கும் பலாயிரக்கணக்கான அணு ஆயுதங்களையும் அணு ஏவுகணைகளையும் மாத்துக்கட்டுல உருவாக்கி ரெண்டு நாடுகளும் சோதனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம நேட்டோ ரஷ்யாவுடைய உக்ரைன் ரஷ்யா வார் காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால இதை விடவே ரொம்ப உக்கிரமா இருந்த கோல்டு வாரை நம்ம ஃபீல் பண்ண வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த டைம்ல சோவியத் ரஷ்யா கடல்ல நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணா அமெரிக்கா விண்வெளியில நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணாங்க. இப்படி அநியாயம் பண்றீங்களேடான்ற மாதிரி தான் ஒட்டுமொத்த உலகத்தையுமே ரெண்டு நாடுகளும் இயக்கிட்டு இருந்தாங்க. இதுல மூணாவது அம்சமா இருக்கக்கூடிய அணி சேர்க்கறதுல அமெரிக்கா நேட்டோன்ற பேர்ல ஒரு ராணுவ கூட்டமைப்பை உருவாக்குனாங்க. இதுக்கு போட்டியா சோவியத் ரஷ்யா வார்சான்ற பேர்ல ஒரு ராணுவ கூட்டமைப்பை கட்டமைச்சாங்க. கோல்டு வார் டைம்ல காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு சுதந்திர நாடா புதுசா மாறக்கூடிய நாடுங்க எந்த வகையிலையும் ஒரு கம்யூனிஸ்ட் நாடா மாறிடக்கூடாதுன்றதுல அமெரிக்கா குறிக்கோளா இருந்தாங்க. அப்ப வியட்நாம், கொரியான்னு ரெண்டு சின்ன நாடுங்க எந்த வகையிலயாவது கம்யூனிஸ்ட் நாடா மாறிடுவாங்களோன்ற பயத்துல தன்னுடைய படைங்களை வச்சு நேரடியான போர்ல ஈடுபட்டாங்க அமெரிக்கா. ஒரு பக்கம் வியட்நாம் மேல உக்கிரமா போர் நடத்திட்டு இருந்த அமெரிக்கா இன்னொரு பக்கம் யுஎஸ்எஸ்ஆருக்கு செக் வைக்கிற விதமா துருக்கி நாட்டுல நியூக்ளியர் மிசைலுக்கான மிகப்பெரிய ராணுவ தளத்தை உருவாக்குனாங்க. துருக்கியில இருந்து யுஎஸ்எஸ்ஆர் உடைய தலைநகரமான மாஸ்கோவை அமெரிக்காவால தாக்க முடியுன்றதுனால யுஎஸ்எஸ்ஆர் அடுத்து என்ன பண்றதுன்னு தீவிரமா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அமெரிக்காவை கார்னர் பண்றதுக்கு ஏதுவா யுஎஸ்எஸ்ஆர் உடைய கையில கியூபான்னு ஒரு கீ பாயிண்ட் தானா வந்து சிக்குச்சு. அமெரிக்காவில இருந்து சுமார் நூறு மைல் தொலைவுல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன நாடு தான் கியூபா. கியூபாவுல அமெரிக்கா ஆதரவு தலைவரான பட்டிஸ்டா தலைமையிலான ஆட்சியில கியூபாவுல இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள் ஒட்டுமொத்த கியூபாவையும் மறைமுகமா ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கியூபாவுல அமெரிக்காவுடைய ஆதிக்கத்துக்கு முடிவுரை எழுத முடிவு பண்ண பிடல் கேஸ்ட்ரோவும் சேகுவேராவும் கியூபாவுல மிகப்பெரிய மக்கள் புரட்சி ஏற்படுத்தி அங்க பட்டிஸ்டா தலைமையிலான ஆட்சியை வீழ்த்தினாங்க. இந்த மாற்றத்தை ஏத்துக்க கொஞ்சமும் மனசில்லாத அமெரிக்கா பிடல் கேஸ்ட்ரோவோடைய ஆட்சியை வீழ்த்தி கியூபாவுல ஒரு டம்மி அரசாங்கத்தை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. இதுக்கு மேல தான் கியூபாவுல யுஎஸ்எஸ்ஆர் நேரடியா என்ட்ரி ஆனாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நாங்க ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன யுஎஸ்எஸ்ஆர் உடைய பிரசிடென்ட் நிகிதா குருஷேவ் கியூபாவுல இருந்து அமெரிக்காவுடைய நகரங்கள் மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்துறதுக்கு ஏதுவா கியூபாவுல நியூக்ளியர் பாலிஸ்டிக் மிசைலுக்கான பெரிய ஒரு ராணுவ தளத்தை உருவாக்க ஆரம்பிச்சார்.
மிக.
கியூபாவுல யுஎஸ்எஸ்ஆர் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த வேலையை துல்லியமா மோப்பம் பிடிச்ச அமெரிக்காவுடைய சிஐஏ இந்த விஷயத்தை அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. உடனடியா கியூபா மேல போர் தொடுக்கலாம்னு நினைச்ச ஜான் எஃப் கென்னடி அதுக்கப்புறம் தீவிரமான ஆலோசனைக்கு அப்புறம் கியூபாவை சுத்தி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடல் பரப்பையும் அமெரிக்க கடற்படை மூலமா முழுசா லாக் பண்ண உத்தரவுகளை பிறப்பிச்சாரு. ஜான் எஃப் கென்னடியோட இந்த நகர்வுக்கு பதில் சொன்ன யுஎஸ்எஸ்ஆர் உடைய பிரசிடென்ட் நிகிதா குருஷேவ் அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கை கியூபாவுல அணு ஆயுத போரையும் ஏன் மூன்றாம் உலக போரையும் உடனடியா ஸ்டார்ட் பண்ணுன்னு பகிரங்கமா எச்சரிச்சாரு. ரெண்டு நாட்டு அதிபர்களுடைய வார்த்தை போர் கியூபா நிலப்பரப்புல இருந்து கியூபன் மிசைல் கிரைசிஸ் என்ற பேர்ல பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்னைக்கு தேர்ட் வேர்ல்டு வார்க்கான ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உலகம் முழுக்க ஸ்டார்ட் பண்ணி வச்சது. எப்படியும் கியூபாவுல போர் தொடங்கத்தான் போது, போருக்கு தேவையான முன்னேற்பாடுங்க எல்லாத்தையும் முழு வீச்சுல செய்வோம்னு ரெண்டு நாடுங்களும் தீவிரமா இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா தன்னுடைய முப்படைங்களை கியூபாவை சுத்தி அதிக அளவுல குவிக்க ஆரம்பிக்க, இன்னொரு பக்கம் சோவியத் ரஷ்யாவோ தன்னுடைய பிரம்மாண்ட ராணுவத்தை கியூபாவுல தரையிறக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சோவியத் ரஷ்யா அமெரிக்காவே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை மறைமுகமா அரங்கேத்த பார்த்தாங்க. அதாவது கியூபாவுல அமெரிக்காவுக்கு யுஎஸ்எஸ்ஆருக்கும் வார் ஸ்டார்ட் ஆன உடனே அமெரிக்கா மேல நியூக்ளியர் அட்டாக் பண்றதுக்கு ஏதுவா தன்னுடைய சக்தி வாய்ந்த சப்மரைனான பி பிப்டி நைனை அங்க அனுப்பி வைக்க முடிவு பண்ணாங்க. சுமார் முன்னூறு அடி நீளம் கொண்ட பி பிப்டி நைன் சப்மரைன்ல டி ஃபைவ் நியூக்ளியர் டார்பிடோ உட்பட சக்தி வாய்ந்த நியூக்ளியர் மிசைல்ஸ் ஸ்டோர் பண்ண சோவியத் ரஷ்யா முதல் கட்டமா மூணு பி பிப்டி நைன் சப்மரைன்ஸை தேர்ந்தெடுத்து கியூபா கடல் பகுதிக்கு ரகசியமா அனுப்பி வச்சாங்க. இந்த சப்மரைன்ஸ் எல்லாத்தையும் வழி நடத்தக்கூடிய கேப்டனா வேலண்டைன் சேவட்ஸ்கின்றவரை நியமிச்சாங்க. கூடவே ரெண்டு முக்கியமான அதிகாரிகளையும் அனுப்பி வச்சாங்க. அவங்க தான் இவான் மேசலினிகவ், அதுக்கப்புறம் வேசலி அர்க்ஷிபாவ். இதுல முப்பத்தாறு வயசான வேசலி அர்க்ஷிபாவ் அங்க ஒரு கமாண்டிங் அத்தாரிட்டியாவும் இருந்தார். இந்த மூணு பேருக்கும் யுஎஸ்எஸ்ஆர் உடைய ராணுவ தலைமையகம் கொடுத்த முக்கியமான உத்தரவு என்னன்னா, கியூபாவுல எந்த நிமிஷமும் நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல வார் ஸ்டார்ட் ஆகலான்ற சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. ஒருவேளை வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மாஸ்கோவுல இருந்து நாங்க உத்தரவுகளை கொடுத்த அமெரிக்கா மேல நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்ணணும்.
நீங்க
ஒருவேளை உங்களுடைய சப்மரைன்ஸ் டீப் சீக்குள்ளார போயிட்டாலும் இல்ல மாஸ்கோவுல இருந்து சரியான கம்யூனிகேஷன் கிடைக்கலனாலும் அதை பத்தி நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்க தேவை. கியூபாவுல வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, உடனடியா நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்றதுக்கான வேலைகள்ல மூணு பேர் ஈடுபடலாம்னு சொன்னாங்க. இந்த முடிவுன்றது மூணு பேர் ஒன்னா சேர்ந்து மட்டும்தான் எடுக்க முடியும். ஒருவேளை இந்த மூணு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்கு இதுல உடன்பாடு இல்ல அப்படின்னா நீங்க நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்ணக்கூடாதுன்னு யுஎஸ்எஸ்ஆர் உடைய ராணுவ தலைமையகம் சொல்லி அனுப்புனாங்க. இந்த பேசிக்கான விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பி பிப்டி நைன் சப்மரைன்ஸுங்க கியூபா கடற்கரையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. திட்டமிட்டபடி பி பிப்டி நைன் சப்மரைன்ஸுங்க கியூபா கடல் பகுதி கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. ஆனா கடலுக்கு அடியில யுஎஸ்எஸ்ஆர் உடைய சப்மரைன்ஸ் இருக்கிறத அமெரிக்க போர்க்கப்பலுங்க எப்படியோ கண்டுபிடிச்சிருச்சு. இந்த சப்மரைனை வெளியே வர வைக்கக்கூடிய நோக்கத்தோட அமெரிக்க போர்க்கப்பல் என்ன பண்ணுச்சுன்னா, குறைஞ்ச அளவு எஃபெக்ட் இருக்கக்கூடிய டெப்த் சார்ஜஸ் கடல்ல ஏவனாங்க. கடலுக்கு அடியில இந்த சப்மரைனை சுத்தி எல்லா பக்கமும் டெப்த் சார்ஜஸ் வெடிக்க ஆரம்பிச்சதுனால சப்மரைன்ல இருந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாமே அதிர்ந்து போனாங்க.
அப்ப பி பிப்டி நைன் சப்மரைன்ஸ் உடைய கேப்டன் வேலண்டைன் சேவட்ஸ்கி என்ன சொன்னார்னா, அமெரிக்க போர் கப்பலுங்க நம்மள கண்டுபிடிச்சு முதல் கட்ட தாக்குதலை தொடங்கிட்டாங்க. இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவுல கியூபாவுல வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நிமிஷம் தண்ணிக்கு வெளியில தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றத நம்ம ஏத்துக்கத்தான் வேணும்னு சொன்ன கேப்டன் உடனடியா மாஸ்கோவை கம்யூனிகேட் பண்ணுவோம்னு சொன்னாரு. எவ்வளவு முயற்சி பண்ணி மாஸ்கோவை கம்யூனிகேட் பண்ண முடியலன்றதுனால உடனடியா கேப்டன் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாரு. அதாவது க்ரூ மெம்பர்ஸ்க்கு அவர் என்ன உத்தரவு கொடுத்தாருன்னா, அமெரிக்காவுக்கு எதிராக நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்றதுக்கான பேசிக்கான எல்லா விஷயங்களையும் பண்ண ஆரம்பிங்கன்னு சொன்னார். மூணு அதிகாரிகள்ல ஒருத்தரா இருந்த கமாண்டிங் ஆபீசர் வேசிலி அர்க்ஷிபாவை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத போருக்கு நாம ரொம்ப நெருக்கமா போயிட்டு இருந்தாலும் இந்த ஹெவியான மென்டல் பிரஷருக்கு நடுவுலையும் வேசிலி அர்க்ஷிபோவ் நிதானமா சில விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சாரு. அமெரிக்க போர்க்கப்பல் நினைச்சிருந்தா ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் மூலமா நம்மள நேரடியா தாக்கி அழிச்சிருக்கலாம். அவங்களும் எஃபெக்ட் கம்மியான டெப்த் சார்ஜஸ் தான் யூஸ் பண்ணிட்டு வராங்க. இது மூலமா அவர் என்ன யோசிச்சாருன்னா, அமெரிக்க போர் கப்பலுங்க நம்மள தண்ணிக்கு வெளியே வர வைக்க முயற்சி பண்றாங்களே தவிர நம்மள அழிக்க முயற்சி பண்ணலன்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒருவேளை கியூபாவுல வார் ஸ்டார்ட் ஆகாம இருந்து நம்ம அவசரப்பட்டு நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்ண ஒத்துக்கிட்டு அது அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவுல நியூக்ளியர் வார ஸ்டார்ட் பண்ணி இந்த உலகத்துல தேர்ட் வேர்ல்டு வார பிரகடனப்படுத்தி வேசிலி அர்க்ஷிபாவ் தன்னுடைய மனசுல பட்ட விஷயத்தை கேப்டன் கிட்ட சொல்ல அவரும் இந்த விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சாரு. உடனடியா நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்றதுக்கான வேலையை ஸ்டாப் பண்ண கேப்டன் பி பிப்டி நைன் சப்மரைனை தண்ணிக்கு மேல கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் சப்மரைன் தண்ணிக்கு மேல வந்ததுனால மாஸ்கோவோட ஈஸியா கம்யூனிகேஷன் கிடைக்க நடந்த எல்லா விஷயத்தையும் கேப்டன் மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்கவங்க கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட யுஎஸ்எஸ்ஆர் உடைய ராணுவ அதிகாரிங்க அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடியோட நம்மளுக்கு அமைதி பேச்சுவார்த்தைங்க தொடங்க போகுது, இதனால பி பிப்டி நைன் சப்மரைன்ஸ் உடனடியா யுஎஸ்எஸ்ஆருக்கு திரும்ப கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அடுத்தபடியா ஜான் எஃப் கென்னடிக்கும் நிகிதா குருஷியாவுக்கும் நடுவில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் உலகத்தையே உச்சகட்ட போர் பதட்டத்துக்கு கொண்டு போன கியூபன் மிசைல் கிரைசிஸ் ஒரு வழியா முடிவுக்கு வந்தது. வேசிலி அர்க்ஷிபோவ் நிதானமா யோசிச்சு இந்த பேரழிவை தடுக்காம விட்டு இருந்தா உலகம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கும். ஏன்னா அந்த டைம் அமெரிக்கா கிட்ட நாற்பதாயிரத்துக்கு அதிகமான அணு ஆயுதங்களும் அதுவே சோவியத் ரஷ்யா கிட்ட அறுபதாயிரத்துக்கு அதிகமான அணு ஆயுதங்கள் இருந்தது. ஒருவேளை கியூபன் மிசைல் கிரைசிஸ் நியூக்ளியர் வாரா ஸ்டார்ட் ஆயிருந்தா இந்த ரெண்டு நாடுகளும் ஒண்ணு சேர்ந்து இந்த உலகத்தையே எரிச்சு சாம்பலாக்கி இருப்பாங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல சோவியத் ரஷ்யா வீழ்ச்சி அடைஞ்சு ரஷ்யாவா மாறினதுக்கு அப்புறம் தான் வேசிலி அர்க்ஷிபாவ் செஞ்ச இந்த நல்ல காரியம் இந்த உலகத்தோடைய பார்வைக்கு தெரிய வந்தது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.